ValaiTamilின் கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் அத்தனை பேரையும் வரவேற்கிறேன். இப்போ நான் ஈரோட்ல இருந்து கதை சொல்லிட்டு இருக்கேன். ஈரோட்ல புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்குது தொடர்ந்து 10 நாட்களாக. நாளையோட நிறைவுறுது. ஸோ நிறைய குழந்தைகள் புத்தகங்கள் வாங்குறதுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய குழந்தைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பா இருந்துச்சு. அங்க ஒரு கதை சொல்லல் நிகழ்வு கூட நடத்தினேன். இந்த ValaiTamil முன்னெடுக்கிற இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சி கூட ஒரு புத்தகத்தை முன்னெடுத்துதான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சி மூலமாக வெளிநாட்டில் வாழ்ற குழந்தைகளுக்கு புத்தகங்களை அறிமுகப்படுத்தணும், இங்க இருக்கிற தமிழ் எழுத்தாளர்கள் எழுதுற புத்தகங்களை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் முன்னெடுப்போடு தான் இந்த ValaiTamil கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கு. எப்படி அப்படின்னா, தொடர்ந்து பார்த்தசாரதி சார் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் குறிப்பா இந்த புத்தகங்களை வாசிப்ப குழந்தைகளுக்கு முன்னெடுக்கணும், அதுவும் தமிழை கொண்டு போய் குழந்தைங்ககிட்ட சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேசுவார் இதை பத்தி. சோ அதுக்கு என்னென்னலாம் முன்னெடுப்பு பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போதுதான் நம்ம எப்பவுமே ஒரு டேஸ்ட்டை கொடுத்துடணும். இது எங்க இருக்கு அப்படின்னு தேடுற அளவுக்கான ஒரு டேஸ்ட்டை குழந்தைகிட்ட கொடுத்துடணும், பெற்றோர்கள்கிட்டயும் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்ம புத்தகங்களை கொண்டு போய் அவங்ககிட்ட சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில எடுத்த ஒரு முன்னெடுப்பு தான் இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சி. சோ இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சியை எத்தனை பேரும் கேட்டாலும் கேட்கலினாலும் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு இடத்துல இதான் சொல்லுவாங்க பட்டர்ஃபிளை எஃபெக்ட்னு சொல்லிட்டு, ஒரு சின்ன அசைவு, ஒரு பட்டாம்பூச்சியினோட அசைவு மிகப்பெரிய ஒரு புரட்சிய, ஒரு பெரும் பிரளயத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ValaiTamil எடுத்திருக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இன்னைக்கு ஒரு சின்ன முயற்சியாக இப்படி எடுக்கப்பட்டதுதான் இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சி புத்தகங்களை அறிமுகப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி தான். முழுக்க முழுக்க கதைகள் வழியாக புத்தகத்தை அறிமுகப்படுத்தல. இந்த மாதிரி கதையெல்லாம் இந்த புத்தகத்துல இருக்கு, நீங்க வாசிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டு போய் சேர்த்துற விஷயம் தான். எல்லா கதைகளுமே கிட்டத்தட்ட புத்தகங்களை கொண்டு போய் சேர்த்துற விஷயம் தான். ஏன்னா நம்ம இப்ப புத்தகத்துல இருக்கிற கதையை தான் சொல்றோம், அந்த புத்தகம் இந்த கதையில இருக்கு, இந்த கதை அந்த புத்தகத்துல இருக்குன்னு சொல்றோம் ஒவ்வொரு இடங்களையும். சோ அந்த வகையில இன்னைக்கு நான் வந்து ஒரு அருமையான கதையோட வந்திருக்கேன். அந்த கதையை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு புத்தகத்துல இருக்கிற கதையை பார்த்தல. இது என்னுடைய புத்தகம் தான், போன்சாய் மரம். அந்த புத்தகத்திலிருந்து போன்சாய் மரம் அப்படிங்கிற கதையை நான் வாசிக்கிறேன். ஏன் வாசிச்சு கதையை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கதை சொல்றது ஒரு விதமா இருக்கும், வாசிப்பு ஒரு விதமாக இருக்கும். சோ குழந்தைகளுக்கு நம்ம சத்தமா அந்த கதையை வாசிக்கும் போது இன்னும் கதை சொல்லும் போது சில விஷயங்கள் விடுபட்டுரும், சில விஷயங்கள் கோர்வையா வராது. சோ கதை வாசிக்கும் போது அவ்வளவு சரியாக கொண்டு போய் சேர்த்த முடியும் ஒரு விஷயம். சரி, கதையை எப்படி வாசிச்சு காமிக்கலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்ற இன்னொரு விஷயம். குழந்தைகளை பார்க்கும்போது ஒரு கதை இப்படி வாசிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணும் இல்லையா? சோ அதனால கதை வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில இங்க கதை, இங்கதான் நான் எனக்கு தெரிஞ்சு கதை வாசிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். கதையே நான் வந்து எங்கேயுமே வாசிச்சதில்லை. பொதுவா பள்ளிக்கூடங்கள்ல போகும்போது சரி, ஏன்னா நமக்கு கொடுக்குற கொஞ்சமான நேரத்துல கதை சொல்றதுக்கும் விளையாடுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் தான் டைம் இருக்கு. சோ கதை வாசிக்கிறதுக்கான நேரமே பொதுவா இருக்காது. புத்தகத்தை அறிமுகப்படுத்துவோம். ஆனா இங்க கதை வாசிக்கிறதுக்கான நேரம் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த புத்தகம் வந்து போன்சாய் மரம், சுவடு பதிப்பகம் வெளியிட்டு இருக்காங்க. இப்போ நாட்கரம் அப்படிங்கிற பேரை மாத்திக்கிட்டாங்க. சோ அவங்க வெளியிட்டிருக்கிற இந்த புத்தகம் 80 ரூபாய் விலை. இதுல ஒரு 7-8 கதைகள் இருக்கு. குட்டி குட்டியா அழகான கதை இருக்கு. நான் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கேன். சரிதா ஜோவுடைய புத்தகம் இது. சரி, நாம இப்ப கதை வாசிப்புக்குள்ள போயிடலாம். இந்த போன்சாய் மரங்கிற தலைப்பு இருக்கிற கதை தான். பால்கனியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்த சித்ராவிற்கு தனது வீட்டிற்கு அருகில் இருந்த ஆலமரத்திலிருந்து ஏதோ ஒரு பேச்சு குரல் கேட்டது. அந்த பேச்சை கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தாள். ஐயோ, ரொம்ப தாகமா இருக்கே, வெயில் காலம் ஆரம்பிச்சாலே இப்படிதான், ஐயோ முடியல என்று ஆலமரத்தின் சத்தம் கேட்டது. வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டியா உன்னோட புலம்பல என்று காகம் கூறியது. புலம்பல் இல்ல, தண்ணி இல்லாம நான் வறண்டு போயிடுச்சு. ஐயோ, நான் ரொம்ப வறண்டு போயிட்டு செத்து போயிடுவேன் போல இருக்கு. நான் செத்து போயிட்டா உனக்கு வீடு இருக்காது, அதை என்னைக்காவது நீ நினைச்சியா என்றது ஆலமரம். அது என்னமோ உண்மைதான், நீ இறந்துட்டா எனக்கும் கஷ்டம்தான். நான் எங்க போய் இன்னொரு வீடை தேடுறது? முன்ன மாதிரி என்ன நிறைய மரங்களா இருக்குது, அப்படி இருந்தாலாவது பரவாயில்ல. இப்பொழுது மரங்கள் ஆங்காங்கேதான் இருக்கின்றன. நான் என்ன செய்யறது? வெயில் காலத்து வந்தாலே இந்த பிரச்சனை வந்துடுது என்று கூறிவிட்டு பறந்து சென்று மரத்தின் உச்சி கிளையில் அமர்ந்தது காகம். நீங்களாவது பறந்து போய் எங்கேயோ தேடி தண்ணி குடிச்சுக்கிறீங்க, நாங்க என்ன பண்றது நினைச்சு பாரு ஆலமரம். நீ நினைக்கிறது எல்லாம் கிடையாது. முன்னெல்லாம் குளம் இருந்துச்சு, குட்டை இருந்துச்சு, நிறைய அங்கங்க தண்ணி குடிக்கிறதுக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி தண்ணி இருக்கிற குளம் குட்டை இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி எதுவுமே கிடையாது. எங்காவது மழை நீர் தேங்கி இருந்தா குடிப்போம். இப்ப மழை பெய்யறதும் குறைஞ்சு போச்சு. மழை தண்ணிக்கு எங்க போறது? சாக்கடை தண்ணியை தான் குடிக்கிறோம். எங்காவது சில பேர் தண்ணி வச்சிருப்பாங்க, அதுவும் குழந்தைங்க தான் வைக்கிறாங்க என்று நாலாபுறமும் தலையை திருப்பி திருப்பி பார்த்தபடி கூறியது காகம். அடப்பாவமே, உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்குதா? உங்களுக்கும் இதே பிரச்சனை தானா என்று தனது கிளைகளை ஆட்டியபடி கேட்டது ஆலமரம். ஆமா ஆமா, ஆனா இப்ப குழந்தைங்க இருக்கிற ஒரு சில வீடுங்களுக்கு முன்னாடி வைக்கிறாங்கன்னு சொன்ன இல்லையா, அவங்க தானியமும் கூட வைக்கிறாங்க. ஆனா சில நேரம் பாருங்க, இந்த பெரியவங்க மறந்து அதுவும் வைக்க விடுறது இல்ல. ஒரு மண் சட்டியில தானியம் வைப்பாங்க, தண்ணி வைப்பாங்க. அந்த குழந்தைங்களை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும். அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு எங்களுக்கு. இப்படியே காலம் தள்ளிக்கிட்டு இருக்கோம் என்று கூறிவிட்டு பறந்து வந்து கீழே இருக்கும் கிளையில் அமர்ந்தது காகம்.
இப்படி காக்கா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்காது இல்லையா, அங்கங்க போய் போய் உட்காந்துட்டே பேசிக்கிட்டு இருக்கு. முன்பெல்லாம் மனிதர்கள் எங்களுக்கு தண்ணி ஊத்தினாலும் பிரச்சனை இருக்காது, ஊத்தாட்டியும் பிரச்சனை இருக்காது என்றது ஆலமரம். ஏன் அப்படி என்று தலை ஒரு பக்கமாக சாய்த்து கொண்டு கேட்டது காகம். நிலத்தடியில கொஞ்சம் தூரத்திலேயே தண்ணி இருக்கும், நாங்க வேர் மூலமா உறிஞ்சி எடுத்துக்குவோம். ஆனா இப்போ வீடு வீடுக்கு ஆழ்துளை கிணறு அமைச்சு அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டாங்க. தண்ணிக்காக எங்களோட வேர்கள் ரொம்ப தூரம் பயணம் பண்ண வேண்டி இருக்கு என்று சோகம் கலந்த குரலில் கூறியது ஆலமரம். அட ஆமால்ல, அப்ப எல்லாம் ஊருக்கு ஒரு கிணறு இருக்கும், குளம் இருக்கும், குட்டை இருக்கும், அதுல தண்ணி இருக்கும். இப்ப பாரு எங்கேயுமே கிடையாது. போய் எடுத்துட்டு எடுத்துட்டு தானே வருவாங்க எல்லாரும் குடம் வச்சு. இப்ப எல்லாம் வீட்டு வீட்டுக்கு போர் போட்டு பைப் வழியா தண்ணி உறிஞ்சிடுறாங்க. நீ சொல்றது கூட ஒரு வகையில உண்மைதான் என்று கூறிவிட்டு காகம் பறந்து சென்று ஒரு கிளையே அமர்ந்தது. பக்கத்தில் இருந்த புழுவை கொத்தி லாவகமாக விழுங்கியது. இப்ப கூட பாரு, தண்ணிக்காக என்னோட வேரு பக்கத்து தெரு வரைக்கும் போகுது. பக்கத்து தெருவுல இருக்கிற மரத்தோட வேர் கூட ஏன் வேறு சண்டை போட வேண்டி இருக்கு. அங்க கிடைக்கிற தண்ணீருக்கு இன்னும் 3 நாள்ல தீந்து போயிரும். அதுக்கே நாங்க சண்டை போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம தெருவுக்கு தெருவு தண்ணீர் குழாயி, கழிவு நீர் குழாயி, மின்சார இணைப்பு, இணைய தொடர்புன்னு பல்ல வேற தோண்டி வச்சிடறாங்க. எங்க வேற வேற இந்த மனுஷங்க டொம்மு டொம்முன்னு வெட்டிடுறாங்க. என்ன செய்யறதுன்னு எங்களுக்கே தெரியல. எங்க வழியை யார்கிட்ட சொல்லி தீக்கிறதுன்னு தெரியல என்றது ஆலமரம். ஆலமரமும் காகமும் பேசிக் கொண்டிருந்ததை பால்கனியில் அமர்ந்து கொண்டு சித்ரா கேட்டுக் கொண்டிருந்தாள். அவளுக்கு அருகில் இருந்த போன்சாய் மரம் இவர்களை பார்த்து தலையசைத்தது. போன்சாய் மரம்னா உங்களுக்கு தெரியுமா? போன்சாய் மரம்னா வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துவாங்க இல்லையா, பெரிய பெரிய மரங்களை ஒரு சின்ன தொட்டி மாதிரி பார்க்க ஆலமரமே மினியேச்சர், ஆலமரத்தோட மினியேச்சர் மாதிரி இருக்கும். அது உயிரோட தான் இருக்கும். தண்ணி ஊத்தி வளர்த்துவாங்க, லட்சக்கணக்குல பணம் போட்டு வாங்குவாங்க. ஆமா, அதுதான் போன்சாய் மரம். அந்த மாதிரி ஒரு போன்சாய் மரம் இந்த சித்ராவோட வீட்டுக்குள்ள இருக்கு. இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுக்கிட்டே இருக்குது. அட இருந்தா உன்ன மாதிரி இருக்கணும்பா, பாரு ஜம்முன்னு இருக்க என்றது ஆலமரம். யாரு பார்த்து? போன்சாய் மரத்தை பார்த்து. அப்ப போன்சாய் மரம் சொல்லுது, நான் ஜம்முன்னு இருக்கேனா, நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் என்றது. என்ன கஷ்டப்படுறா, சும்மா டபாய்க்காதப்பா என்றது ஆலமரம். என்ன கஷ்டமா, நீ பாரு உன் இஷ்டத்துக்கு எவ்வளவு அழகா உயரமா கம்பீரமா வளர்ந்து நிக்கிற. குழந்தைங்க உன்னோட நிழல்ல வந்து விளையாடுறாங்க, உன் விழுதுகளை பிடிச்சி தொங்கி ஆடுறாங்க. எங்கிருந்தோ வர்ற வழிபோக்கர்கள் எல்லாம் கூட வெயில் நேரத்துல உன் நிழல்ல உட்கார்ந்து இளைப்பாறிட்டு போறாங்க. எத்தனை எத்தனை பறவைகள் உன்னோட பழங்களை சாப்பிடுறாங்க, உன் கிளையில கூடு கட்டுறாங்க பறவைங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் நீ நிழல் கொடுக்குற, அப்படியா அப்படின்னு சொல்லி தலையசைத்தது ஆலமரம். உன்னோட கிளைகள்ல கூடு கட்டுறது மட்டும் இல்லாம நீ இந்த மாதிரி ஒசரமா வளர்ந்து நிக்கிற பாரு, அதை பாக்குறதுக்குதான் எனக்கு ஆசையா இருக்குது, ஏன் என்று கேட்டது ஆலமரம். பாரு, என்ன ஒசரமா வளர்ற என்ன இங்க கொண்டு வந்து ஒரு சின்ன கூண்டுக்குள்ள அடைச்சு வச்ச மாதிரி வச்சிருக்கிறாங்க என்று தனது கிளைகளை மெதுவாக ஆட்டி அப்படி பேசியது போன்சாய் மரம். என்னது, நீ உயரமாக வளர்வாயா அப்படின்னு கேட்டது காகம். அப்போ அப்படியா, நீ உயரமா வளருவாயா அப்படி என்று கேட்டது ஆலமரமும். தரையில இருந்திருந்தா நானும் உன்ன மாதிரி பெரிய மரமா வளர்ந்திருப்பேன், நிறைய பேருக்கு உதவியா கூட இருந்திருப்பேன். நான் ஒரு சின்ன சிமெண்ட் தொட்டிக்குள்ள அடங்கி போய் கிடக்கிறேன் என்று சலித்து கொண்டது போன்சாய் மரம். எப்படி பெருசா வளர்ற, உன்ன எப்படி இதுக்குள்ள வச்சிருக்காங்க, அவ்வளவு பெருசா வளரவே நீ, என்னாலதான் நம்ப முடியல என்று ஆச்சரியமாக கேட்டது ஆலமரம். பெருசா வளரணும்னா எனக்கு ஆணி வேர் தேவையில்லையா? ஆனா எங்கிட்ட இருக்கிற ஆணி வேற டொம்முன்னு வெட்டிடுவாங்க, பக்கவாட்டுல இருக்கிற பெரிய பெரிய கிளைகள் எல்லாம் டொம்முன்னு வெட்டிடுவாங்க. அப்புறம் மேல வளர்ற என்னுடைய குருத்து இருக்கு இல்லையா, நீளமா போற குருத்து, அதையும் வெட்டிடுவாங்க. இப்படியே என்ன அங்கங்க உடச்சு விட்டு வெட்டி விட்டு இந்த ஒரு சிமெண்ட் தொட்டியில கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்படியே மாதத்திற்கு ஒரு தடவை வெட்டி வெட்டி பராமரிப்பாங்க என்று கூறியது போன்சாய் மரம். அடடா, உன்னை பார்க்கவே பாவமா இருக்குதுப்பா, முதல் பொறாமைப்பட்டேன், இப்ப ரொம்ப பாவமா இருக்குது. ரக்கைகளை வெட்டி கூண்டுக்குள்ள வச்சு வளர்க்குற கிளியாட்ட உன்னை வளர்த்துட்டு இருக்கிறாங்களே, கிளிக்கு உனக்கு வித்தியாசம் இல்ல என்று கூறியது ஆலமரம். காகம் ஆலமர கிளையிலிருந்து பறந்து வந்து போன்சாய் மரத்தின் அருகில் இருந்த கைப்பிடி சுவற்றின் மேல் அமர்ந்தபடி தலையை ஆட்டி ஆட்டி பார்த்து கொண்டிருந்தது. நீ சரியாகத்தான் சொன்ன, ஆலமரத்தை பார்க்க பார்க்க எனக்கு பொறாமையாக இருக்கிறது. நான் எப்படி வளர்ந்திருக்க வேண்டியவன், அழகு அழகு என்று சொல்லி என்னை இப்படி வீட்டுக்குள் அடைத்து வைத்து விட்டார்களே. அவங்க அவர்களுடைய சொந்தக்காரர்கள் வந்தால் என்னை காட்டுவதற்காக, பெருமைப்பட்டுக் கொள்வதற்காக இப்படி வீட்டுக்குள் என்னை கொடுமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களே என்றது போன்சாய் மரம். உன்னோட வேர்களையும் மொட்டுகளையும் வெட்டினாலும் ஒரு விதத்துல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, முக்கியமா தண்ணி பிரச்சனை கிடையாது, உனக்கு வேணுங்கிற தண்ணிய அவங்க ஊத்திடுறாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டது ஆலமரம். நீ ரொம்ப சந்தோஷமா தானே இருக்க, அப்படி இருந்தா சந்தோஷம் தானே, எங்களுக்கு பாரு தண்ணியே கிடைக்கலையே என்று கூறியது காகம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? சுதந்திரமாக நமக்கு பிடித்த மாதிரி வளர்ந்து நிறைய பேருக்கு உதவி செய்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து வளரணும். இதெல்லாம் தானே சந்தோஷம். யாருக்கும் பயன்படாமல் பிரச்சனை என்றால் என்னவென்றே தெரியாமல் இருப்பதை விட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து அடைகிற ஒரு மகிழ்ச்சி இருக்குதே. நீங்கள் தண்ணீர் தேடி தேடி அளந்து தண்ணீர் கிடைக்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரியான சந்தோஷம், அதில் வருகிற மகிழ்ச்சி எனக்கு ஒருபோதும் கிடைக்காது. அதற்கப்புறம் கிடைக்கிற வெற்றி அப்படிங்கிறது எல்லாமே கடைசி வரைக்கும் அறியாமலேயே நான் செத்து போய் விடுகிறேன். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நான் ஒரு சின்ன வயதாக இருக்கும் பொழுது எனக்கு அந்த வானத்தை தொட வேண்டும் என்று ஆசை. வீட்டுக்குள்ளே இருக்கிற நான் எப்படி வானத்தை தொட முடியும் என்று தரையை நோக்கி தலையை வளைத்து கிளைகளை வளைத்து தழுதழுத்த குரலில் கூறியது போன்சாய் மரம்.
நான் கூட இவ்வளவு நாளாக நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாய், நான் தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் உனக்குள் எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கிறது, அத்தனையும் உடைத்து விட்டார்களே. என் நிலையை விட உன் நிலை மிகவும் மோசமாக இருக்கிறதே, உன்னை நினைத்தால் பாவமாக இருக்கிறது என்றது ஆலமரம். இவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த சித்ரா போன்சாய் மரத்திற்கு மேலே தொங்கிக் கொண்டிருந்த புகைப்படத்தில் அம்மா கல்லூரி பட்டம் வாங்கிய போது எடுக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை உத்து பார்த்தாள். பின்பு திரும்பி சமையலறைக்குள் வேகமாக ஓடி வேலை செய்து கொண்டிருந்த அம்மாவை பார்த்து, அம்மா வாங்க, அந்த போன்சாய் மரம் நம்ம வீட்டு, நீதானே ரொம்ப விருப்பப்பட்டு அந்த போன்சாய் மரத்தை வாங்கின என்றார் அம்மா. ஆமாம், ஆனா இந்த போன்சாய் மரத்தை நல்லா வளரும் என்று கூறிவிட்டு அம்மாவை அழைத்து சென்றாள். இருவரும் சேர்ந்து போன்சாய் மரத்தை எடுத்து சென்று வீட்டின் முன்னால் இருந்த காலி இடத்தில் நட்டு வைத்தார்கள். கொஞ்ச நாள்ல இந்த ஆலமரம் மாதிரியே இந்த போன்சாய் மரமும் பெருசா வளர்ந்துடும் இல்லம்மா. ரொம்ப பெருசா வளரும்னு சொல்ல முடியாது, ஆனா உள்ள இருக்கிறத விட கண்டிப்பாக பெருசாக வளரும். என்னோட அம்மாவும் ஆலமரம் மாதிரி வளரணும் என்று அம்மாவை இறுக கட்டி கொண்டாள் சித்ரா. இதோட கதை முடிஞ்சு போச்சு. பொதுவாவே கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைகளோடான உரையாடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கதையிலிருந்து நம்ம என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்கறத விட இந்த கதையில என்னெல்லாம் பிடிச்சிருந்தது, எந்த இடத்துல உனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு, எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சது, காக்கா ரொம்ப பிடிச்சதா, ஆலமரம் ரொம்ப பிடிச்சதா, அம்மாவோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சோ இப்படியான உரையாடல்களை தொடர்ந்து வரும்பொழுதுதான் இந்த கதையோட டெப்த் என்ன, இது எப்படி குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். கதைக்கு பின்னால் நடக்கும் உரையாடல் எந்த மாதிரியானது அப்படின்னா, நம்ம குழந்தைகளோட தூங்கும் போது, நம்மளோட குழந்தைகளோட தூங்கும் போது நடக்கும் உரையாடலுக்கு சமமானது அப்படின்னு சொல்லலாம். ஆமா, தூங்கும் போது கண்டிப்பாக குழந்தைகளுடன் அன்னைக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் ஒரு கதையாக உரையாடல் மட்டும் இல்லாம கதைகளோடு தூங்க வைக்கணும் குழந்தைகளை அப்படின்னு நான் என்னைக்குமே நினைப்பேன். சோ அந்த வகையில இந்த கதை மட்டும் இல்லை, என்னோட ஒவ்வொரு கதையும் என் பையனுக்கு சொன்ன கதைகள் தான். சோ அந்த ஒவ்வொரு கதையும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 கதை 500 கதை சொல்லியிருப்பேன். அதிலிருந்து சில கதைகள் மட்டும் ஞாபகத்துல வந்த கதை. ஏன்னா நைட்டு படுக்கும்போது சொல்றோம் இல்லையா, திரும்பி நல்லா யோசனை பண்ணி ஒரு 10 கதை 5 கதை டெய்லியும் சொல்லுவேன். ஸோ இப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு, எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால 1-2 கதையோட நிறுத்திட்டு. அப்பெல்லாம் தினமும் 5 கதை 10 கதை சொல்லுவேன். ஸோ அப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவை மட்டும் ஒரு குழந்தை உருவாக்கவில்லை. ஒரு பெண்ணா இருக்கிறவங்க ஒரு குழந்தை வந்ததே அம்மாவாகிறோம். ஒரு எழுத்தாளராகவும் என்னை ஒரு படைப்பாளியாகவும் என்னோட குழந்தை தான் உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப நெருக்கமான புத்தகம். இதுல இருக்கிற அத்தனை கதைகளுமே மிக முக்கியமான கதைகள். அடுத்ததாக ஒரு கதைக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு நான் வாசிச்ச, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இந்த கதை தெரியும், இருந்தாலும் இந்த கதையை இன்னைக்குதான் வாசிக்கிறேன்.
எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. அப்ப அறிவொளி இயக்கத்துல இருந்தப்ப அவங்க நிறைய புத்தகங்கள் போடுவாங்களா, குட்டி குட்டி புத்தகமா, ரொம்ப எளிமையான வார்த்தைகளோட, இல்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்ல மொழிபெயர்ப்புல வந்த கதைகள், இல்ல முன்னாடி எழுதின எழுத்தாளர்களோட கதைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா குட்டி குட்டி தொகுப்பா போடுவாங்களாம், மிகவும் எளிமையான வார்த்தைகள். ஏன்னா அறிவொளியில படிக்கிற பெண்களுக்கு அப்பதான் படிப்பு தெரியும், அப்பதான் எழுதி பழகுவாங்க, வாசிச்சு பழகுவாங்க, ரொம்ப எளிமையா இருக்கும். ஒரு குழந்தைங்க மாதிரின்னு வச்சுக்கலாமே, ஒரு குழந்தைக்கு நம்ம எப்படி எளிமையான வார்த்தைகளோட கொடுப்போமோ அந்த மாதிரியான ரொம்ப தேர்வு செஞ்சு தேர்வு செஞ்சு எடுத்த கதைகள்ல மிக முக்கியமான கதையா நான் பாக்குறது ஆறடி நிலம் அப்படிங்கிற கதை. சோ அந்த தலைப்புல வந்திருக்கிற புத்தகத்துல குழந்தைகளுக்காக எடுத்து தொகுத்து கொடுத்திருக்காரு. அதுல மிக முக்கியமான கதையா வந்து ஒரு வீட்டை விட்டு வெளியில வந்த ஒரு வெள்ளாட்டு குட்டியோட கதை. ரொம்ப ரொம்ப அருமையான கதை. நம்ம எல்லாருமே இந்த கதையை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஆட்டுக்குட்டி எப்பவுமே வந்து அந்த ஆட்டு பட்டியில தான் கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு உள்ளேயே கொண்டு போய் தீன் போட்டிருப்பாங்க. அது வெளி உலகத்தையே பார்த்தது இல்லை. ஒரு நாள் இழுத்து அதை கட்டுறதுக்கு மறந்துடுறாங்க. இது எதாச்சியா வந்து கொஞ்சம் தூரம் அந்த ஆட்டுப்பட்டிக்குள்ளேயே நடந்துட்டு இருந்தது. அந்த ஆட்டுப்பட்டி திறந்திருந்ததை பார்த்து கொஞ்சம் வெளியில வந்துருச்சு. இதுக்கு ஆச்சரியம், என்னடா அது வெளியிலேயே வர முடியாது, கட்டி வச்சிருப்பாங்களே, இன்னைக்கு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட குதிச்சு ஆடி பாடி கத்திக்கிட்டு வெளியே வந்துச்சு. எப்படி கத்து ஆட்டுக்குட்டி மே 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 அப்படின்னு கத்திக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா வருது. போய் ஒரே ஆட்டம் போட்டுட்டு வருது. கொஞ்சம் தூரம் போன உடனே தான் ஒரு பெரிய காடு தெரியுது. அங்க இருக்கிற இலத்தலைங்களை எல்லாம் பறிச்சு சாப்பிட ஆரம்பிக்குது. ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட். அவங்க கொடுத்த இலத்தலையில இப்படி ஒரு டேஸ்ட் இருந்ததே இல்லை. அவங்க வெறுமனே தினமும் புல்லும் இந்த கழுநீர் தண்ணியும் மாத்தி மாத்தி கொடுத்து கொடுத்து அதுக்கு நாக்கே மரத்து போச்சுன்னு சொல்லலாம். இத பார்த்த உடனேயும் இதுக்கு ரொம்ப சந்தோஷமாயி துள்ளி குதிச்சு போய் எல்லாத்தையும் பறிச்சு பறிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இதெல்லாம் ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டே ரொம்ப ஜாலியா போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப பார்த்தா ஒரு பெரிய மலை ஒண்ணு, ரொம்ப பெரிய ஒசரமான மலை, பிரம்மாண்டமா இருக்குது பாக்குறதுக்கே. இதுக்கு பார்த்த உடனே அந்த மலை மேல போகணும்னு ஆசை வந்துருச்சு. மெதுவா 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 கத்திட்டு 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 அந்த மலை மேல ஏற ஆரம்பிச்சது. அப்புறம் குடு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சது. அது கத்திக்கிட்டே போச்சு. எப்படி கத்துச்சு அப்படின்னு கத்திக்கிட்டே போச்சு. மேல ஏறி போன உடனேயும் அதுக்கு ரொம்ப மறுபடியும் பசி எடுத்தது, சாப்பிட ஆரம்பிக்குது. அப்புறம் அதுக்கு தூக்கம் வந்துருச்சு. ரொம்ப நேரம் நடந்து ரொம்ப சாப்பிட்டு ரொம்ப டயர்டாயி தூக்கம் வந்துருச்சு. அது எப்பவுமே அந்த பட்டிக்குள்ளேயே படுத்து படுத்து தனியா ஒரு காட்டுக்குள்ள அதனால படுக்க முடியல. எங்காவது வீடு இருக்குமா, அந்த மாதிரி நம்ம வீடு மாதிரி இருக்குமான்னு தேட ஆரம்பிச்சு. தூரத்துல ஒரு குகை தெரிஞ்சுது. சரி இந்த குகைக்குள்ள போய் இன்னைக்கு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகைக்கு பக்கமா மெதுவா மெதுவா யாராவது உள்ள இருப்பாங்களான்னு மெதுவா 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 காலடி எடுத்து வச்சு போக ஆரம்பிக்குது.
சூப்பர். மரங்கள்னா ரொம்ப பிடிக்குமா? சூப்பர். அப்போ மெதுவா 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 போக ஆரம்பிக்குது. அங்க உள்ள குகைக்கு பக்கத்துல போகும்போதே பயங்கர பேட் ஸ்மெல். ஐயோ என்ன அது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல்ல அது நுகர்ந்ததே இல்லை. ஏன் அப்படின்னா உள்ளதானே இருக்குது பட்டிக்குள்ள, அது அப்படியான வாசனையே நுகர்ந்து உள்ள போக போக பார்த்தா எலும்பு கூடா கிடக்குது. அந்த ஒரு ரத்த வாசம் அடிக்குது, அப்படியே மாமிச துண்டெல்லாம் அங்க அங்க அழுகி போய் கிடக்குது. இதுக்கு என்னடா அது தெரியாம இதுக்குள்ள வந்துட்டோமோ, ஆனா நமக்கு வேற வெளியில படுத்தா தூங்க முடியாதே, சரி எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்குள்ளேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூக்க புடிச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே படுத்துருச்சு. அப்பா மெதுவா படுத்துக்கிட்டே அசைப்போடுது, கண்ணு வேற சொக்குது, தூக்கம் வேற வந்துருச்சு. படுத்துக்கிட்டே அரை தூக்கத்துல அப்படின்னு அசை போட்டே இருக்குது. அந்த நேரம் பார்த்து அந்த குகையோட உரிமையாளர் யாரு? இந்த காட்டோட ராஜா சிங்கம். சிங்கராஜா வந்துட்டாரு. அவர் நல்லா உருமிக்கிட்டே வர்றாரு அப்படின்ட்டு உருமிட்டு வர்றாரு. வந்துகிட்டே இருக்கும்போது இந்த குகைக்கு பக்கத்துல இந்த கால் தடம் எல்லாம் இருக்குது. பாக்குறாரு, என்னடா அது கால் தடமா தெரியுதே, யாரா இருக்கும், இந்த மாதிரி கால் தடத்தை நம்ம பார்த்ததே இல்லையே. ஆமா, ஏன்னா இந்த சிங்கம் வந்து காட்டுக்குள்ளேயே இருந்ததுனால ஆடெல்லாம் அது பார்த்ததே கிடையாது. ஆடை ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. அதனால அந்த ஆடோட கால் தடம் ரொம்ப புதுசா இருந்தது. என்னது ரொம்ப புதுசா இருக்கே, வித்தியாசமா இருக்கே, இந்த மாதிரி விலங்க பார்த்தது இல்லையே, ஒருவேளை நம்மளை புடிச்சு அடிச்சு சாப்பிடுறதுக்கு வந்திருக்குமோ, ஐயோ வந்திருந்தாலும் வந்திருக்கும், ஐயோ ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னவாதான் இருக்குன்னு மெதுவா எட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் மெதுவா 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 இப்படி போய் எட்டி பார்க்க போயிடுச்சு. எட்டி பார்த்தா ஒரு இந்த ஆடு என்ன பண்ணிட்டு இருக்குது, நல்லா அரக்கண்ணு தூக்கத்துல வச்சுட்டு அப்படின்னு மின்னுக்கிட்டு இருக்குது. என்னது நல்லா சாப்பிட்டுக்கிட்டு அசை போட்டுக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒரு மிருகத்தை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருக்கும் போல இருக்கு. ஐயோ இதுகிட்ட மாட்டுனோம் அவ்வளவுதான் நாம செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட்டம் எடுக்க ஆரம்பிக்குது. ஓட்டம் எடுக்க ஆரம்பிச்ச உடனேயும் இது பாக்குது அப்படியே, என்னவா இருக்கும், இதுவாதான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு படுத்திருக்கு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருது, இது என்னவா இருக்குன்னு மறுபடியும் போய் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தா அது மறுபடியும் நல்லா படுத்தா அசை போட்டிருக்குது. அப்ப மெதுவா எட்டி பார்த்து யாரு நீங்க அப்படின்னு சொல்லி நடுங்கின குரல்ல சிங்கம் கேக்குது. கேட்ட உடனேயும் இந்த ஆட்டுக்குட்டியும் சிங்கத்தை பார்த்தது இல்ல. அதனால அந்த ஆட்டுக்குட்டிக்கும் இந்த சிங்கம் எல்லாம் தெரியாது, ஒரு சிங்கம் கடிச்சிரும் அப்படிங்கறதெல்லாம் அந்த ஆட்டுக்குட்டிக்கும் தெரியாது. அதனால அந்த ஆடு வந்து அப்படியே ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு தெனா விட்டா, நான் யாருன்னு உனக்கு தெரியாதா, என்ன பத்தி தெரியலன்னு நீ சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொன்ன உடனே என்னடா அது என்ன பத்தி தெரியலன்னு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னவா இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் இங்க இருந்து பாக்கலாம், அது வெளியில வருதான்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டே இருக்குது. உள்ள இருந்து மறுபடியும் நல்லா மெல்ற சத்தம். இது யோசிக்குது, ஆட்டுக்குட்டி யோசிக்குது, யாரா இருக்குது, யாருன்னு தெரியலையே, யாரா இருந்தா நமக்கு என்ன, நம்ம தூங்குற நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் யாரு நீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? <laughs> என்ன யாருன்னு தெரியாதா? இந்த காட்டு ராஜாவை முதல்ல கூப்பிடுங்கப்பா, அவர்கிட்ட நான் பேசணும். என்னது ராஜாவை கூப்பிடுறதா? அந்த ராஜா எனக்கு தெரியலையோ அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க ராஜாவை நான் கூப்பிடுறேன், எதுக்கு இங்க வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்கு வந்திருக்கேன்னா நான் இந்த காட்டை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன். ஓ, காட்டை சுத்தி பார்க்கலான்னு வந்தீங்களா? சரி, இந்த ராஜாவை பார்த்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கேன், ராஜாவை நான் பார்த்ததெல்லாம் இல்ல. சரி போய் ராஜாவை கூட்டு வா, கொஞ்சம் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்ன உடனேயும் இது தெரிஞ்சுக்கிச்சு, ஓ நம்மளை சாப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டா ஓட்டம் ஓடு ஓடு ஓடுன்னு ஓடுது. ஓடி போய் ஒரு மரத்துக்கு கீழே மூச்சு வாங்கி அப்படின்னு சொல்லி நிக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பக்கமா நரி ஒண்ணு வருது. என்ன தலை தெறிக்க ஓடி வந்தீங்க போல இருக்குது, நான் பார்த்தனே. ராஜா எதுக்கு தலை தெறிக்க ஓடி வந்தீங்க? ராஜா நீங்க எப்படி ராஜா, யார பார்த்து ராஜா பயந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே இது சமாளிச்சு பாக்குது, ஆனா சமாளிக்க முடியல. சரி எதுக்கு யார்கிட்டயோ சொல்லணும்ல, சரி நரிக்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒண்ணு இல்ல, நம்ம குகைக்குள்ள புதுசா ஒரு மிருகம் உட்கார்ந்து இருக்கு, அது என்ன சாப்பிடுறதுதான் உட்கார்ந்து இருக்குது, அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு தான். ராஜா நீங்க ராஜாதி ராஜா, காட்டுக்கே ராஜா, உங்களை விட யார் ராஜா இருக்க போறாங்க, பயப்படாதீங்க ராஜா. இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சரி வெயிட் பண்ணுங்க நான் போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு. ஐயோ நீ போய் ராஜா உன்னையும் கடிச்சு சாப்பிட்டுரு, நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி மெது மெதுவா நடப்போட்டு நடப்போட்டு அந்த கோயில் பக்கத்துல போய் பார்த்தா அந்த கால் தடம் வந்து ஆட்டுக்குட்டியோட கால் தடம். ஏன்னா நரி வந்து காட்டை விட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல இருக்கிற ஆட்டுப்பட்டியில இருக்கிற ஆடெல்லாம் பிடிச்சி சாப்பிட்டு இருக்குது. அதனால ஆட்டை பத்தி அதுக்கு தெரியும். ஆடோட கால் தடத்தை வச்சுதான் அது பார்த்துதான் போய் பிடிச்சு சாப்பிடும். இதுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு ஆட்டோட கால் தடம்னு சொல்லிட்டு உள்ள எட்டி பாக்குது. ஆடு அம் வந்து மறுபடியும் அசை போட்டே படுத்திருக்குது. அப்ப மறுபடியும் பார்த்த உடனே ஓகே இது ஆடுதான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சரி திரும்பி கிளம்பி போயிருது. போயிட்டு ராஜா என்ன ராஜா நீங்க ஆட்டுக்கு போய் நீங்க பயந்து வந்திருக்கீங்க. என்னது ஆடா அப்படின்னா? அது ஒண்ணு இல்ல, அது ரொம்ப அப்பாவி பிராணி, நானே நிறைய அடிச்சு சாப்பிட்டு இருக்கேன், நீங்க எதுக்கு இதுக்கு பயப்படுறீங்க? ஐயோ இல்ல இல்லப்பா, அது படுத்திருக்கிற ஒரு தனாவட்டும் திமிரும் பார்த்தா நம்மள அப்பவே கடிச்சு சாப்பிட்ரும் போல இருக்கே. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க பயந்துருக்கீங்க, வாங்க என்னோட. இல்ல இல்ல உன்னை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னதையும், அநேகமா ஆடுதான் உன்னை அனுப்பிச்சிருக்கும், நீ ரொம்ப தந்திரக்கார, நான் உன்னை நம்ப மாட்டேன். ஏன் ராஜா இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க? நீ வந்து என்னை கொண்டு போய் அங்க விட்டுட்டு நீ ஓடி வந்துட்டீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணுனா ராஜா நீங்க, ராஜா உங்களை தாண்டி ஒண்ணுமே கிடையாது, யாருமே கிடையாது. இல்ல இல்ல நான் நம்ப மாட்டேன். சரி என்ன பண்ணலாம், உன்னோட வள்ளி என்னோட வள்ளி வேணா முடிச்சு போட்டுக்கலாம், அப்பதான் நீ தப்பிச்சு ஓடாம இருப்ப அப்படிங்கிறீங்களா? சரி முடிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டோட வள்ளி நல்லா டைட்டா முடிச்சு போட்டாங்க. இப்ப வாங்க. ஐயோ நானும் முன்னாடி போக மாட்டேன், நீ முன்னாடி போ, என்ன கேவலம் என் வாழ்க்கையில, சி ஒரு நரிக்கு பின்னாடி போக வேண்டியதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா யோசிக்க, இருந்தாலும் அந்த குகைக்குள்ள இருக்கிற விலங்கு நம்ம விரட்டி ஒண்ணும் நம்ம குகை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நரியும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போறாங்க. அங்க போய் சேர்ந்தாச்சு. அங்க போய் சேர்ந்த உடனே உள்ள பார்த்து, ஏய் ஆட்டுக்குட்டி வெளியில வா அப்படிங்குது. இது என்னடா அது, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி எட்டி பாக்குது. நரி நிறைய பார்த்தோன்னே அதுக்கு அப்படியே விடவிடத்து போச்சு. இருந்தாலும் எதுக்கு நான் வெளியில வரணும், நான் வெளியில வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு செத்தா சாகரா, நம்ம செத்து போனா பரவாயில்ல, கொஞ்சம் தைரியத்தோட சாகலாம், பேசிடலாம், ஆனதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லை நான் வெளியில வர முடியாது அப்படின்னு சொல்லு. ஏ பாத்தியா எவ்வளவு தனாவிட்ட பேசுன்னு சொல்லிட்டு, ஐயோ நம்ம போயிடலாம் வா அப்படின்னு சொல்லி சிங்கராஜா சொல்லும் போது, நீங்க பயப்படாதீங்க, அது சும்மா நடிக்குது, இப்ப போனா உள்ள போய் நான் புடிச்சிட்டு வந்துருவேன், நீங்க பயப்படாதீங்க, நீங்க தைரியமா உள்ள போங்க, நீங்க போய் புடிச்சிட்டு வாங்க அப்படின்னதையும், யாரு அங்க என்ன சத்தம், யாரு முன்னாடி வர சொல்லுங்க, ராஜா ராஜா இருந்தா அப்படின்னு சொன்ன, ராஜா நீ முன்னாடி போங்க பாருங்க, அது என்ன பேச்சு பேசுதுன்னு, இப்ப போய் புடிச்சிடலாத அப்படின்னு சொன்னது. ராஜா வந்து அப்படியே எட்டி பாக்குறாரு. எட்டி பார்த்த உடனேயும் அந்த வால்ல வந்து அந்த நரியோட வாழை முடிச்சு போட்டு இருக்கிறத ஆட்டுக்குட்டி பாத்துருச்சு. பார்த்த உடனே சொல்லுது, இதுக்கு ஒரு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு, ராஜா பயந்துட்டாரு உண்மையாலுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல பேசுனதுக்கு அப்புறம் ஓடிருச்சு இல்லையா, அதனால ராஜா பயந்துட்டாருன்னு தைரியம் வந்துருச்சு. அந்த உடனே சொல்லுச்சு, என்ன ரொம்ப தைரியம் ஆயிடுச்சோ <laughs> நரியாரே, உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பரிசு கொடுக்கணும் அப்படின்னதையும் நரிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தீங்களா நான் சொன்ன மாதிரியே ராஜாவை ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, உங்களுக்கு இதுக்கே ஒரு பெரிய பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்னாச்சு சிங்கத்துக்கு, அட்டா பாவி நரி எவ்வளவு தந்திரம் பண்ணி நம்மளை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்து இந்த ஆட்டுக்கு குடுக்கறதுக்காக கூட்டிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பயந்து போய் எட்டி பாக்குறாரு. இது அப்படியே கம்பீரமா அப்படியே தலையாட்டியா உள்ளவா உள்ளவா சாப்பிடலாம் அப்படின்னதையும் அதுக்கு அப்படியே பயம் ஆயிருச்சு. மேல இருந்து கீழே வரைக்கும் உதற ஆரம்பிச்சது. விட்டாம்பாரு ஓட்டம், அப்படியே குடு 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 குடுன்னு ஓடிருச்சு. ஓடும்போது நரி என்ன பண்ணிட்டு இருந்திருக்கும்? ஆமா, நரியோட வால் தானே முடிச்சு போட்டிருக்குது. நரியும் பின்னாடி தர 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 தரன்னு நரியும் இழுத்துட்டு ஓடிருச்சான். இதோட கதை முடிஞ்சிருச்சு. இது வந்து ஒரு நாட்டுப்புற கதை. கீரா ஐயா அவர்கள் எழுதியன கதைய. Thank you so much Vijayalakshmi அம்மா அவருக்கு நன்றி. சோ நாட்டுப்புற கதை, பொதுவாகவே நாட்டுப்புற கதை வந்து கிண்டல், கேலி, நக்கல், நையாண்டி நிறைய இருக்கும். ஸோ அந்த வகையில இன்னைக்கு இந்த கதை வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி படிச்சது. இப்போ புக் ஃபேர்ல அந்த புக் வாங்கிட்டு வந்தப்போ ரொம்ப படங்கள் போட்டு அழகா இருக்கும். அந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம். 4 கதை இருக்கு. அது முக்கியமா வந்து நான் அந்த புத்தகத்தை தேடுற இன்னைக்குதான் படிச்சேன், எங்க வச்சேன்னு தெரியல. ஸோ அந்த புத்தகத்துல வந்து ரொம்ப படங்களோட குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி அழகா கொண்டு வந்திருப்பாங்க. அதுவும் மிக முக்கியமான கதை ஆறடி நிலம். அடுத்த வாரம் ஆறடி நிலத்தை பத்தி சொல்றேன். உண்மையாலுமே அவ்வளவு முக்கியமான ஒரு மொழிபெயர்ப்பு கதை. நான் நிறைய இடங்கள்ல அந்த கதையை சொல்லியிருக்கேன். பெரியவங்களுக்கான கதையும் கூடாது. இன்னும் நம்ம கதைகளை தொடர்ந்து கடத்தி கொண்டே இருப்போம் அடுத்த தலைமுறையினருக்கு. இந்த மாதிரியான டிவியில இருந்தும் மொபைல்ல இருந்தும் குழந்தைங்களை வெளியில வர வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய சவால். அப்படின்னா இந்த ருசியை கொடுத்துட்டோம் அப்படின்னா, இதுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னா சில அடிக்ஷன் வந்து ரொம்ப நல்லது, கரை நல்லதுன்னு சொல்ற மாதிரி. சோ கதைகளுக்கு அடிமைப்படுத்தலாம். கண்டிப்பாக தூங்கும் பொழுது குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். காலையில எந்திரிக்கும் போது அரவணைச்சு எழுப்புங்க குழந்தைங்களை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூங்கும் போது எப்படி நம்ம ஒரு கதை சொல்லி தூங்க வைக்கிறோம், அதே மாதிரி காலையில எந்திரிக்கும் போது ரொம்ப ஹாப்பியா அந்த அன்னைக்கு இருக்கிறதுக்காக ஒரு கொஞ்ச நேரம் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ரொம்ப கொஞ்சி எழுப்புறது வந்து அவ்வளோ அந்த அன்னைக்கு ரொம்ப நமக்கும் பிளசண்டா இருக்கும், அந்த அன்னைக்கு அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியா போகும். அதே மாதிரி ஸ்கூல்ல இருந்து வரும்போது ரொம்ப ஹாப்பியா அவங்கள வரவேற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இருந்து 90% இன்னைக்கு பெண்களும் வேலைக்கு போறாங்க நிறைய. சோ அந்த குழந்தைங்க வர டைம்ல இருக்க முடியுமான்னு தெரியல. நம்ம வர டைம்ல குழந்தைங்க வீட்டுல இருக்குமே, வந்தோடனே வந்து குழந்தை கட்டிப்பிடிச்சு ஒரு முத்தம் கொடுத்து, சோ குழந்தைகளை நம்ம அவ்வளவு கொண்டாடணும் அப்படின்னம்னா நம்ம என்ன சொன்னாலும் குழந்தைங்க கேட்பாங்க. நமக்கான ஒரு இடத்த குழந்தைங்க கண்டிப்பா கொடுப்பாங்க. கலில் ஜிப்ரான் சொல்ற மாதிரிதான் நம்முடைய குழந்தைகள் நம் வழியாக வந்தவர்கள் தானே தவிர நமக்காக வந்தவர்கள் அல்ல. சோ நம்மளுடைய ஆசைகள் எல்லாத்தையும் அவங்க மேல திணிக்காம அவங்களோட ஆசைகளுக்கு ஒரு ஒரு காது கொடுப்போம் அப்படிங்கிறதான். சோ இன்றைய நிகழ்வு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான மகிழ்ச்சியான நிகழ்வா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வாரம் கண்டிப்பாக நான் சேட்டையோட வர்றேன். இந்த வாரமே சேட்டையோட வந்திருக்கணும். எனக்கு இந்நேரம் வரைக்கும் நிறைய வேலைகள் போயிட்டு ஓடி ஓடி வந்து என்னால அந்த சேட்டையை எடுத்துட்டு வர முடியல. சோ சேட்டையை மட்டும் இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணல. சேட்டைங்க, சேட்டை எடுத்துட்டு வா, சீக்கிரம் கொண்டு வா கொண்டு வா. சேட்டையை உங்களுக்கு காமிச்சிடுறேன். அடுத்த வாரத்துல இருந்து நம்ம சேட்டையோட நிறைய சேட்டைகள் செய்யலாம். ஓகேவா? ஆமா. சேட்டை வரையா? அதோ சேட்டை வந்துட்டான். என்ன பண்றீங்க எல்லாம்? கதை கேட்க வந்தீங்களா? ஆமா சேட்டை, கதை கேட்க தான் வந்திருக்காங்க. நீ அடுத்த வாரம் அவங்களோட சேர்ந்து கதை சொல்லலாம், சரியா? அப்படியா? அடுத்த வாரம் கதை சொல்லலாம். ஆமா, அடுத்த வாரம் கதை சொல்ல. இப்ப பாய் சொல்லிடலாமா? சரி, bye. Okay, thank you so much. வந்திருந்த அத்தனை பேருக்கும் நன்றி.